विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला।
தற்காலிக உலகக் கண்ணோட்டம் மனக்கட்டுப்பாட்டுடன் செயல்பாடுகளுக்கு ஆரம்பம். ஒரு சிறிய பெண் கையில் ஒரு பெரிய குச்சியை பிடித்துக் கொண்டு கயிற்றில் நடந்து செல்லும் பரிசோதனையைச் செய்து தனது வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கும் இந்தக் காட்சியை நீங்கள் சாலையில் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். இந்தக் கடினமான பரிசோதனையைச் செய்யும்போது, அவள் குச்சியின் உதவியுடன் தனது சமநிலையை பராமரிக்கிறாள். குச்சியின் வலது அல்லது இடது பக்கம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை மதிப்பிடுவதன் மூலம் மட்டுமே அவளால் கயிற்றில் நடக்க முடிகிறது. இது செயலில் வெற்றி என்று அழைக்கப்படுகிறது. சாதனை என்ற வார்த்தையை படிக்கும்போது, சிலர் வயப்படுத்தல் செய்ய நாம் உலகத்தை துறந்து ஒரு மலைக்குச் சென்று அமைதியாக இருக்க வேண்டும் என்று யூகிக்க முடியும். ஆனால் இங்கே சந்த் துக்கராமரின் வாழ்க்கை வயப்படுத்தல் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தை காட்டுகிறது. செயலில் வெற்றி என்பது உலகில் வாழும்போது உங்கள் முக்கிய இலக்கை நினைவில் கொள்வது. அனைத்து மூலம் லட்சியம் என்பது நான் யார் என்பதை அனுபவத்தின் மூலம் அறிந்துகொள்வதும், உங்கள் மனதை அசைக்க முடியாததாகவும், அன்பானதாகவும், தூய்மையானதாகவும், விசாலமாகவும், கீழ்ப்படிதலுடனும் ஆக்குவதும் ஆகும். உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சு மற்றும் செயல்கள் ஒரே திசையில் இருக்கும் அத்தகையது விசாலமான மனம். இந்த இலக்கை அடையும்போது, ஒரு நபர் நிபந்தனையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி மற்றும் ஆழ்ந்த மௌனத்தை அனுபவிக்கிறார். இது மட்டுமல்ல, அவர் தனது உயர்ந்த வளர்ச்சியடைந்த வடிவத்தில் நிலைநிறுத்தப்படுகிறார். சிலர் அதை மோட்சம் என்றும், சிலர் அதை நிர்வாண நிலை என்றும், சிலர் அதை சுய உணர்தல் அல்லது முழுமையான தூய நிலை என்றும் அழைக்கிறார்கள். அத்தகைய முழுமையான தூய நிலை துக்கராமின் வாழ்க்கையில் தோன்றியது. இதன் காரணமாக அவர் சந்த் என்று அழைக்கப்பட்டார். சந்த் என்ற சொல் சத் சத்யம் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது. இறுதி உண்மையை சத் கண்டறிந்தவர் சந்த் என்று அழைக்கப்படுகிறார். உண்மையை அடைவதற்கான இந்த பயணம் இரண்டு முக்கிய அம்சங்களுடன் தொடங்குகிறது. ஒன்று. தற்காலிக அழியும் உலகத்தைப் பற்றிய பற்றின்மை உணர்வு. இரண்டு. நிரந்தர நிரந்தர உண்மைக்கான தாகத்தை எழுப்புதல். வாழ்க்கையில் ஏற்பட்ட கடுமையான பிரச்சனைகள் காரணமாக, துக்காராம் தற்காலிக உலகத்தின் மீது பற்றற்ற உணர்வை வளர்த்துக் கொண்டார்.
உலகத்தின் நிரந்தர வடிவத்தைக் கண்டதும், உலகத்தின் மீதான அவரது பற்று குறையத் தொடங்கியது. அவருக்கு பணத்தின் மீது பேராசையோ, எந்த உறவினர் மீதும் பற்று இல்லை. பக்தியின் உதவியுடன் வாழ்க்கை பெருங்கடலைக் கடப்பதே மனிதனின் உயர்ந்த குறிக்கோள் என்பதை அவர் மிக இளம் வயதிலேயே உணர்ந்தார். இருப்பினும், வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவமும் ஒரே உண்மையை நோக்கிச் செல்கிறது, அது செழிப்பாக இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, பிறப்பாக இருந்தாலும் சரி, இறப்பாக இருந்தாலும் சரி, எந்த சம்பவமும் விருப்பத்தின்படி அல்லது விருப்பத்திற்கு எதிரானது. தற்காலிக உலகக் கண்ணோட்டம், மனக்கட்டுப்பாட்டுடன் செயல்பாடுகளுக்கு ஆரம்பம். ஒரு சிறிய பெண் கையில் ஒரு பெரிய குச்சியை பிடித்துக் கொண்டு கயிற்றில் நடந்து செல்லும் பரிசோதனையை செய்து தனது வாழ்வாதாரத்தை சம்பாதிக்கும் இந்தக் காட்சியை நீங்கள் சாலையில் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள். இந்த கடினமான பரிசோதனையை செய்யும்போது அவள் குச்சியின் உதவியுடன் தனது சமநிலையை பராமரிக்கிறாள். குச்சியின் வலது அல்லது இடது பக்கம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பதை மதிப்பிடுவதன் மூலம் மட்டுமே அவளால் கயிற்றில் நடக்க முடிகிறது. இது செயலில் வெற்றி என்று அழைக்கப்படுகிறது. சாதனை என்ற வார்த்தையை படிக்கும்போது, சிலர் வயப்படுத்தல் செய்ய நாம் உலகத்தை துறந்து ஒரு மலைக்குச் சென்று அமைதியாக இருக்க வேண்டும் என்று யூகிக்க முடியும். ஆனால் இங்கே சந்த் துக்கராமரின் வாழ்க்கை வயப்படுத்தல் என்ற வார்த்தையின் உண்மையான அர்த்தத்தை காட்டுகிறது. செயலில் வெற்றி என்பது உலகில் வாழும்போது உங்கள் முக்கிய இலக்கை நினைவில் கொள்வது. அனைத்து மூலம் லட்சியம் என்பது நான் யார் என்பதை அனுபவத்தின் மூலம் அறிந்துகொள்வதும், உங்கள் மனதை அசைக்க முடியாததாகவும், அன்பானதாகவும், தூய்மையானதாகவும், விசாலமாகவும், கீழ்ப்படிதலுடனும் ஆக்குவதும் ஆகும். உணர்வுகள், எண்ணங்கள், பேச்சு மற்றும் செயல்கள் ஒரே திசையில் இருக்கும் அத்தகையது விசாலமான மனம். இந்த இலக்கை அடையும்போது, ஒரு நபர் நிபந்தனையற்ற அன்பு, எல்லையற்ற மகிழ்ச்சி மற்றும் ஆழ்ந்த மௌனத்தை அனுபவிக்கிறார். இது மட்டுமல்ல, அவர் தனது உயர்ந்த வளர்ச்சியடைந்த வடிவத்தில் நிலைநிறுத்தப்படுகிறார். சிலர் அதை மோட்சம் என்றும், சிலர் அதை நிர்வாண நிலை என்றும், சிலர் அதை சுய உணர்தல் அல்லது முழுமையான தூய நிலை என்றும் அழைக்கிறார்கள். அத்தகைய முழுமையான தூய நிலை துக்கராமின் வாழ்க்கையில் தோன்றியது. இதன் காரணமாக அவர் சந்த் என்று அழைக்கப்பட்டார். சந்த் என்ற சொல் சத் சத்யம் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது.
இறுதி உண்மையை சத் கண்டறிந்தவர் சந்த் என்று அழைக்கப்படுகிறார். உண்மையை அடைவதற்கான இந்த பயணம் இரண்டு முக்கிய அம்சங்களுடன் தொடங்குகிறது. ஒன்று. தற்காலிக அழியும் உலகத்தைப் பற்றிய பற்றின்மை உணர்வு. இரண்டு. நிரந்தர நிரந்தர உண்மைக்கான தாகத்தை எழுப்புதல். வாழ்க்கையில் ஏற்பட்ட கடுமையான பிரச்சனைகள் காரணமாக துக்காராம் தற்காலிக உலகத்தின் மீது பற்றற்ற உணர்வை வளர்த்துக் கொண்டார். உலகத்தின் நிரந்தர வடிவத்தைக் கண்டதும் உலகத்தின் மீதான அவரது பற்று குறையத் தொடங்கியது. அவருக்கு பணத்தின் மீது பேராசையோ எந்த உறவினர் மீதும் பற்று இல்லை. பக்தியின் உதவியுடன் வாழ்க்கை பெருங்கடலைக் கடப்பதே மனிதனின் உயர்ந்த குறிக்கோள் என்பதை அவர் மிக இளம் வயதிலேயே உணர்ந்தார். இருப்பினும், வாழ்க்கையின் ஒவ்வொரு சம்பவமும் ஒரே உண்மையை நோக்கிச் செல்கிறது. அது செழிப்பாக இருந்தாலும் சரி, வறுமையாக இருந்தாலும் சரி, பிறப்பாக இருந்தாலும் சரி, இறப்பாக இருந்தாலும் சரி, எந்த சம்பவமும் விருப்பத்தின்படி அல்லது விருப்பத்திற்கு எதிரானது. பெரும்பாலும் ஒரு நபர் உலக ஆசைகளுக்குப் பின்னால் ஓடுவதன் மூலம் தனது வாழ்க்கையில் முழுமையை அடைய முயற்சிக்கிறார். ஆனால் இறுதியில் அவர் பூமியை முழுமையற்றவராக விட்டுவிடுகிறார். ஏனெனில் உலக ஆசைகள் மூலம் திருப்தி அடைவது மணலிலிருந்து எண்ணெயை பிரித்தெடுப்பது போல சாத்தியமற்றது. துக்காராம் இதை தனது சொந்த அனுபவத்திலிருந்து அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் பாம்நாத் மலைக்குச் சென்று சுயபரிசோதனை செய்து தியானித்தார். யோகிக் துக்காராமின் வாழ்க்கை இங்குதான் தொடங்கியது. உண்மையைத் தேடி துக்காராம். பாமநாத் மலையில் துக்காராம்ஜி தனிமையைக் கண்டார். கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளில் அவர் இவ்வளவு அமைதியை ஒருபோதும் உணர்ந்ததில்லை. முதலில் வியாபாரத்தின் சலசலப்பு காரணமாகவும். பின்னர் பிரச்சினைகளின் பிடியில் சிக்கியதாலும். அவர் இயற்கையிடமிருந்தும் அமைதியிலிருந்தும் வெகுதூரம் விலகிச் சென்றுவிட்டார். ஆனால் இப்போது இயற்கையுடனான அவரது உறவு மீண்டும் நிலைநாட்டப்பட்டது. இந்த வாழ்க்கையின் அர்த்தம் என்ன? நான் யார்? எனக்கு என்ன நடக்கிறது? இந்த சோகமான நிகழ்வுகளுக்கு பின்னால் என்ன காரணம்? துக்காராம்ஜியினுள் இதுபோன்ற பல கேள்விகள் எழுந்தன. வாழ்க்கையில் நடந்த அனைத்து எதிர்மறையான, சோகமான நிகழ்வுகளின் காரணமாக. உண்மையை அறியும் ஒரு வலுவான தாகம் அவருக்குள் எழுந்தது. உலகின் தற்காலிக வடிவத்தைக் கண்ட பிறகு. இதுபோன்ற கேள்விகள் மனதில் எழுவது மிகப்பெரிய ஆசீர்வாதம். ஏனென்றால் கேள்விகளுக்கு அவ்வளவு சக்தி இருப்பதால். ஒரு சாதாரண மனிதர் கூட சத்தியத்தைத் தேடுபவராக மாறுகிறார்.
கேள்விகளிலிருந்து உணர்தல் வரை. நான் யார்? ஒரு நபரை சுய உணர்தலை நோக்கி அழைத்துச் செல்லக்கூடிய முடியுமா? இப்படி ஓர் கேள்வி. மனதில் உண்மைக்கான தாகத்தை தூண்டும் இந்தக் கேள்விகள் சவா லக்கி சவால் ஒன்றே கால் லட்சம் கேள்விகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் அவற்றிலிருந்து பெறப்படும் நன்மைகள் மிகவும் விலைமதிப்பற்றவை. துன்பத்திலிருந்து விடுதலை நிலை உண்டா? என்ற பேரரசர் சித்தார்த்தரின் கேள்வியுடன் ஆன்மீகத் தேடல் தொடங்கியது. உங்கள் பாவச் செயல்களில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் பங்கு பெறுவார்களா? இந்த கேள்விதான் அசத்ய சந்த் ரத்னாகரின் மகரிஷி வால்மீகியாக மாறுவதற்கான பயணத்தை தொடங்கியது. பாலகன் நசிகேதா மரணம் குறித்து யமதர்மனிடம் இவ்வளவு ஆழமான கேள்விகளைக் கேட்டு பிரம்ம ஞானத்தைப் பெற்றார். பாலகன் ஞானேஸ்வர் தனது மூத்த சகோதரர் நிவ்ருத்திநாதரிடம் கேள்விகள் கேட்டு ஆன்மீக முன்னேற்றம் அடைந்தார். சந்த் துக்காராமில் இதுபோன்ற கேள்விகள் எழுந்தன. வயப்படுத்தலின் முதல் படி கேள்வி. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால் பதில் சுய உணர்தலின் ரகசியம் கேள்விகளிலேயே மறைந்துள்ளது. சுய மாற்றம் மற்றும் மாற்றத்திற்கான சாத்தியக்கூறு அதில் மறைந்துள்ளது. சந்த் துக்காராமால் இந்த கேள்விகளுக்கான பதில்களை எவ்வாறு கண்டுபிடிக்க முடிந்தது என்பதை பின்வரும் அத்தியாயங்களில் நாம் அறிவோம். அடுத்த பதிவில் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு வாய்ப்பு துக்காராமின் சிந்தனை சிந்தித்து உணர்தல் கேட்கலாம்.
विठ्ठल विठ्ठल नाम भजो हरी विठ्ठला.